காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உருண்டை குழம்பு எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி வைக்க போகிறேன். என் சின்ன பொண்ணு இல்லை, அதனால் நானே வீடியோ எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது வந்து தாளிக்கிறதுக்காக வடகம் போட்டுக்கலாம். பண்ணி வடகம் நல்லா வெடிக்கட்டும். அப்புறம் வெடிச்ச அப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வடகம் வெடிச்சிருச்சு, நல்லா வதக்கிடலாம் வெங்காயத்தை. வதங்கட்டும். இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். இதை வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா குறை குறைன்னு மட்டும் அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் குறை குறைன்னு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இருக்கும் போது பேத்தியும் ஏஞ்சிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க, சிரிங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. நான் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கழுவிட்டு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கல் உப்பும் போட்டுக்கலாம். இந்த தக்காளிலாம் நல்லா மசிட்டோம். நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இது ரொம்ப புளிப்பு வேண்டாம் உருண்டை குழம்புக்கு. மிளகாத்தூள் மட்டும் இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டிக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இதையும் நம்ம வந்து புளியில் தான் போடணும். நான் பாப்பா வச்சுருக்கிறதுனால கை மிளகாத்தூள் ஆகிடும்னு இப்படி கடாயிலே போட்டுட்டேன். நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி வச்சு இப்போ இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அதை கூட ஊற்றிக்கலாம். தண்ணியாக தான் இருக்கணும் உருண்டை குழம்பு. அப்போ தான் உங்களுக்கு உருண்டை போடும்போது திக்காயிடும், இல்லைன்னா உருண்டை உடையும். ஆமாம், உருண்டைக்கு அரைச்சிட்டு வந்த கடலை பருப்பை இந்த இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். சால்ட்டு போட்டுக்கலாம் உருண்டை தகுந்த அளவுக்கு. இந்த வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சோம்பு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம உருண்டையை உருட்டி அதில் போட்டுக்க போகிறோம். இப்போ இந்த உருண்டைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும்.
இது நல்லா பிசைஞ்சிடலாம். இதில் வந்து உப்பு, சோம்பு, வெங்காயம், முருங்கைக்கீரை எல்லாம் போட்டிருக்கோம். குழம்பு கம்மி பண்ணு. இப்படி நல்லா டைட்டாக உருட்டிட்டு குழம்பு நல்லா வேகமாக கொதிக்கிற போது நம்ம உருண்டை போட்டுடலாம். வேக வச்சு போட்டோம்னா ரப்பர் மாரி இருக்கும், அது நமக்கு ரொம்ப சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு உருட்டிட்டு இப்படி போட்டுடலாம். இதை எங்கள் அம்மாலாம் உருண்டை இப்படி உருட்டி தான் நேரடியாக போடும். ஒரு ஒருத்தர் இட்லி குண்டால வச்சு வேக வச்சு போடுறாங்க. சொல்லிட்டோம், தண்ணி ஊற்றக்கூடாது. மாவு வந்து இதுமாரி பொல பொலன்னு உதிரியாக இருக்கணும், வடைக்கு அரைக்கிற மாதிரியே இருக்கணும். அப்போ தான் நமக்கு உருண்டையும் கல் மாரி நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாப்பாவும் பேசுது கூட. காட்டு. ஆ, நீ பேசு பேசு, இப்போ பேசு. என்ன என்ன ம் உருண்டையெல்லாம் இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு மூடி வச்சிடலாம். அங்கே பாரு, பனின்னு வேற கைன்னு கண்டு விழுது. அங்கே பாரு, எல்லாருக்கும் பாரு. சரி சரி சரி, அப்படி சிரிக்கணும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் மூடி வச்சிடலாம். கலக்கக்கூடாது, உடஞ்சிரும். க வெந்த அப்புறமா திறந்து பார்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சுட்டு நம்ம வந்து உருண்டை வேக வச்சே போடல, இப்படியே போட்டிருக்கோம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு, ஒரு உருண்டை கூட உடையில பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு. இதோட ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்க்குறோம். பாய் பாய்.